அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரருளால் அல்லாஹ் நமக்கு சோதனை கொடுப்பதால் ஏற்படும் விஷயங்கள் என்ற தலைப்பில் தான் நான் இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறேன். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஆண்கள் சிலருக்கும் பெண்கள் சிலருக்கும் அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து சோதனைகளும் விபத்துகளும் வந்து கொண்டே இருக்கும். சில சமயங்களில் அவர்களுடைய உயிரின் மீது, சில சமயத்தில் அவரது குழந்தைகள் மீது, சில சமயத்தில் அவருடைய பொருளின் மீது சோதனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதன் முடிவில் அவருடைய பாவங்கள் உதிர்ந்து கொண்டே இருக்கும். இறுதியில் அவர் மரணித்த பின் ஒரு பாவம் மிச்சமின்றி அல்லாஹ்வை சந்திப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தாலா ஒரு முஸ்லிமான அடியானுக்கு உடலில் நோயை கொடுத்து சோதனை செய்தால் அந்த அடியானுக்கு அவர் ஆரோக்கியமான நிலையில் செய்து வந்த அனைத்து நல்லமல்களையும் எழுதுங்கள் என்று ஒரு மலக்குக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். பிறகு அவருக்கு நிவாரணத்தை கொடுத்து விட்டால் அவரை பாவங்களை விட்டும் கழுவி சுத்தம் செய்கிறான். அவரது உயிரை கைப்பற்றி விட்டால் அவரை மன்னித்து அவர் மீது கிருபை செய்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். என்னுடைய அடியார்களுக்கு ஒரு முஃமினான அடியாரை ஏதேனும் துன்பம், சிரமம், நோய் முதலியவற்றை கொண்டு நான் சோதிக்கும் போது அவர் என் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட துன்பத்தை பொருந்தி கொண்டு என்னை புகழ்ந்தால் இவர் ஆரோக்கியமாக இருக்கும் போது செய்யும் அனைத்து அமல்களின் நன்மையையும் அப்படியே எழுதிவிடுங்கள் என நான் மலக்குகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் செவியுற்றதாக ஷத்தாது இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ நமக்கு ஏதாவது அல்லாஹ் வந்து சோதனை கொடுக்குறான் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை வந்து முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு அருமையான கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் தினமொரு ஹதீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம புதுசாக ஏதாவது வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.